Zee Tamil News நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதிமுக பாஜகவோட கூட்டணி உறுதியாயிருக்க நிலையில இது பத்தி பொதுமக்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத வாங்க போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதிமுக பாஜகவோட கூட்டணி பத்தி உங்களோட கருத்து என்ன?
பாஜக தமிழ்நாட்டில் ரொம்ப இல்லைம்மா, எங்கேயோ ஒன்று ஒன்று தான் இருக்குது. அது இல்லாமல் இப்போ பாஜக என்ன சொல்கிறாங்க, நிறைய இந்தி திணிப்பு தமிழ்நாட்டில் பண்ணுறதுனால தமிழ் மக்கள் வந்து தமிழ் தான் விரும்புகிறாங்க ஃபஸ்ட்டு, புரியுதுங்களா? அவங்க விருப்பப்பட்டால் நம்ம ஹிந்தி படிக்கலாம், இங்கே வந்து நம்ம திணிக்கக்கூடாது. நீங்கள் படித்து தான் ஆகணும்னு கட்டாயப்படுத்தக்கூடாது, புரியுதுங்களா? இவங்க படிக்கணும்னு சொல்கிறதுனால தமிழ் மக்கள் கொஞ்சம் வெறுக்கிறாங்க பாஜகவை. அதிமுக வந்துனாக்கா முன்னாடி இருந்த ஜெயலலிதா எம்ஜிஆர் இருந்த மாதிரி அந்த ஆட்சி இப்போ நடக்கலை. எடப்பாடியெல்லாம் அவ்வளோ இதுவாக சரியாக செய்யலை. கூட இருக்கிறவங்களும் உள்ளுக்குள்ளேயே அந்த கட்சியில் ஒரு உள்கட்சி பூசல் நடக்குது. வெளியே தான் காமிச்சிக்கிறாங்க ஒத்துமையாக இருக்கிற மாதிரி, ஆனால் உள்ளே நிறைய இருக்குது நடக்குது. அதனால் வேண்டி அந்த கட்சியும் சரி கிடையாது, பாஜகவும் தமிழ்நாட்டில் வரத்துக்கு சான்ஸு கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான்.
யார் வந்தாலும் நல்லா மனசாட்சிக்கு நேர்மையாக பண்ணால் நல்லது தான்பா. யார் மனசில் என்ன இருக்குதுலாம் நம்ம சொல்ல முடியாது. வர வரைக்கும் எல்லாருமே நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் உங்களை கீழே நடக்கூடாமல் பார்க்கறதுக்குறேன்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களோட சுயரூபமே தெரியுது. இந்த பக்கமே எட்டி கூட பார்க்க மாட்டாங்க.
அவங்கவுங்க மனசில் என்ன இருக்குதோ செய்கிறேன் செய்கிறேன்ட்டு அப்புறம் செய்யலைன்னா என்ன பண்ணுவோம்? மக்கள் அழுவுது.
பொய் வாக்கு தான் கொடுக்குறாங்க, மெய் வாக்கு கிடையாது.
ஓட்டு வர்ற வரைக்கும் இப்படி சொல்கிறாங்க, அப்புறம் என்னான்னு கூட திரும்பி பார்க்க மாட்றாங்க.
இன்னை வரைக்கும் அந்த modi வந்து இங்கே எதனா மக்களுக்கு எதனா கேட்டுக்கிறாரா?
எல்லோரும் வரவங்களாம் வரட்டும், நல்லா இருக்கட்டும், செய்யட்டும், நாட்டுக்கு நல்லது செய்யட்டும், அவங்களும் நல்லா இருக்கட்டும், நாட்டுக்கும் செய்யணும். நம்ம சொல்கிறோமா?
அவ்வளோதான்.
எங்களை மாதிரி ஏழைங்களாம் என்ன பாவம் பண்ணோம்? தமிழ்நாட்டை கவனிக்க சொல்லு. modi வரட்டும், எடப்பாடி வரட்டும், யார் வந்தாலும்.
modi வீடு கொடுக்குறாரு, modi வீடு கொடுக்குறாருன்றாங்க.
வீடு எங்களுக்கெல்லாம் பாரு பட்டா கூட கொடுக்க மாட்றாங்க.
இன்னைக்கு இந்த ஏரியாவில் 42 வருஷமாக வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன் நான்.
புறம்போக்கில் உக்காந்துன்னு கிடக்குறோம், ஒரு பட்டா கொடுக்க மாட்றாங்க. வரவங்களாம் கேட்க சொல்லலாம், தரோம் தரோம், எங்கே தராங்க? நான் கூட திரும்பி பார்க்க மாட்றாங்க. உடம்பு முடியலனா கூட போய் ஓட்டு போட்டு வரோம். முடியுதோ முடியலையோ, சுகரு பிபி எல்லாத்தையும் வச்சுன்னு போய் க்யூவில் நின்று ஓட்டு போடுறோம்.
அது நம்ம உரிமை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு போகிறோம் நாங்கள்.
எங்களுக்கு என்ன நல்லது செய்கிறாங்க? பஸ்ஸுக்கு போகிறாங்க, சும்மா டிக்கெட்டு கொடுக்குறாங்க, பொம்பளைங்களாம் சும்மா தராங்க. அது ஒரு 10 ரூபா தரத்து அதை சொல்லி காமிக்கிறாங்க.
விலைவாசியை கம்மி பண்ணால் எங்களுக்கு போதும், பஸ்ஸு வேணாம். நாங்கன்னா இவ்வளோ காலம் ஓசு பஸ்ஸில் இருந்தோம்.
ஆமாம்மா, வீட்டு வரியெல்லாம் குறைச்சி
அந்த 6 ரூபா அந்த 10 ரூபாயில் ஒன்றும் ஆகிட போகிறது கிடையாது. இப்போ ஊருக்கெல்லாம் போனால் நாங்கள் முழு பேரிஸ் போட்டு தான் போகணும். நாங்கள் திருவண்ணாமலை திருக்கோயிலூர் போயிட்டு வர்றதுக்கு 1000 ரூபா ஆகும்.
சும்மா இங்கே சுற்றுற வரைக்கும் தான்
அதெல்லாம் ஒன்றும் ஓசு கிடையாது. இது பஸ்ஸெல்லாம் தேவை கிடையாது எங்களுக்கு. எங்களுக்கு தேவை விலைவாசியை குறைக்கணும். இப்போ நம்ம சிலிண்டர் மறுபடியும் ஏற்றி வச்சுருக்கிறாரு 50 ரூபா இந்த மாதத்துலேருந்து. வீட்டு சிலிண்டரில் எல்லா விலையும் எல்லாம்.
வீட்டு வரி ஏற்றுறாங்க, கரண்ட்டு பில்லு ஏற்றுறாங்க, என்ன குறைச்சலா இருக்குது?
நாங்களாம் எவ்வளோ ஒரு கீழ்த்தர மக்கள். வருமானம் இன்றைக்கி போனால் தான் எங்களுக்கெல்லாம் எங்கள் வீட்டிலலாம் அடுப்பு எரியும். உண்மையிலேயே பார்த்தா மெட்ராஸில் சென்னையில் சிஎம் ஏரியாவில் குடுத்தனம் பண்ணுறோம், அவ்வளோதான்.
ஒன்றும் முடியல. 2000 ரூபா 3000 ரூபா வாங்கி நாங்கள் ஒரு வயசான மனுஷன் வச்சுன்னு சோறு துண்ண முடியுமா?
அவருக்கு கொடுக்க வேண்டியது எதோ கொடுத்தாவாது அவர் எதனா பார்ப்பார்.
கரண்ட்டு பில்லு கட்ட முடியுமா?
அதுவும் இல்லை, எவ்வளோ தரல தரலன்னு அவரு புலம்புறாரு.
வீட்டு வரி கட்ட முடியுமா? என்ன செய்ய முடியும்? எங்களுக்கு ஏதாவது பண்ணாங்கன்னா நல்லா இருப்பாங்க. அவங்க வரட்டும், யார் வந்தாலும் நாட்டுக்கு செய்ய சொல்லுங்க, அவ்வளோதான்.
நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் அப்படின்லாம் நாங்கள் சொல்ல, ஏன்னா அது நம்ம உரிமை, அது வந்து போட்டு தான் ஆகும்.
நாம் போட்டு தான் ஆவோம், யார் வந்தாலும் போட்டு தான் ஆகணும்.
ஆனால் வரவங்க நல்லது செய்யணும், அவ்வளோதான். அவங்க மனசில் என்ன இருக்குதுன்னு நம்ம பூந்து பார்க்க முடியலையே. கேட்குற வரைக்கும் நல்லவங்களா தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தானே அவங்க சுயரூபமே தெரியுது.
ஐயோ இவங்களாம் இப்படி கிடக்குறாங்க, நடுத்தரமாக்கோ கஷ்டப்படுறாங்க. இந்த இப்போ என் பையன் கை வரல கால் வரல உட்காந்துக்கிறான். நான் உழைச்சி அந்த குழந்தைக்கு சோறு போடணும்.
இந்த எங்கள் வீட்டுக்காரர் உழுந்து இந்த மாதம் போன 8ஆம் தேதி எலெக்ஷனுக்கு போயிட்டு வந்து உழுந்து
எங்களை மாதிரி ஆளெல்லாம் கொஞ்சம் தூக்கி விட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
இதெல்லாம் ஒரு எந்த ஒரு பொருளுக்கு விலைவாசி ஏறுதோ அதெல்லாம் கட்டு கொண்டாடணும், ஒரு லிமிட் வைக்கணும். இப்போ தங்கம் கூட 50 இருந்து அப்புறம் 60 70 அது பாட்டுக்கு ஒரு நாளுக்கு ஒரு விலை ஏறி போயின்னு இருக்குது.
பார்க்கணும். மேலே இருக்கிறவங்க
அப்படிலாம் ஏறக்கூடாது.
70,000 வந்து நிற்கிது.
எங்களுக்கு ரெட்டலை தான் முக்கியம். நாங்கள் அதை தான் போடுவோம் ஓட்டு.
அதிமுக வந்து பாஜக கூட சேருவாங்க. ஏன்னா பாஜக வந்து அதிமுக கூட தான் சேரும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒத்து உழைப்பாங்க, இவர் ஒத்து உழைக்க முடியாது.
வந்து நிறைய அவருக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு சார். அவர் நிறைய ஹெல்ப் பண்ணதால ஆர்டிசிஎம் டெஃபினட்டாக 100% அவர் தான்.
அந்த கூட்டணி பற்றி ஒன்றும் அதில் ஒன்றும் பேசுகிறதுக்கு ஒன்றும் இது இல்லை. அதில் வந்து ஓட்டெல்லாம் சிதறும். தமிழ்நாட்டில் பொறுத்தளவுக்கு bjpக்கு ஓட்டு போட மாட்டாங்க. தமிழ்நாட்டில் பற்றி bjpக்கு ஓட்டு போட மாட்டாங்க. போடுற கிராமத்தில் போட மாட்டாங்க சுத்தமாக. 100 நாள் வேலையில் பணமே வரல. இப்போ 6 மாதமாக மக்கள் பூரா அப்படியே பணம் இல்லாத சும்மா வேலை செஞ்சுட்டு 6 மாதமாக வீட்டில் தான் இருக்குது. பணமே போடுறதில்ல. எந்த இதுவும் இவங்க மத்திய கவர்மெண்ட் எதுவும் செய்கிறதில்ல. அதனால் மீண்டும் ஆட்சி திமுக தான்.
இருக்கலாம். மக்களோட கணிப்பு எப்படி இருக்கோ நம்ம சொல்ல முடியாது இல்லையா? மக்களோட கணிப்பு தானே அது. நம்ம என்ன சொல்ல முடியும்? ஒன்றும் சொல்ல முடியாது.
மக்களுக்கு நல்லது செஞ்சால் பரவாயில்ல. எல்லாரும் அவங்கவுங்க அப்படி இப்படியே போயிடுவாங்க. சுருட்டிட்டு போனால் நம்ம என்ன பண்ணுறது? மக்களுக்கு எதாவது நல்லது செஞ்சால் பிரயோஜனமாக இருக்கும்.
பாஜக பொறுத்தவரையும் தமிழ்நாட்டில் மக்கள் செல்வாக்கு இல்லாத புறக்கணிக்கப்பட்ட கட்சி. அது கூட அதிமுக கூட்டணி சேர்றதால ப்ளஸ் ஆகாது, மைனஸ் தான் ஆகும். ஏன்னா இவங்க தேவையில்லாத இப்போ அவங்கள சுமக்க போகிறாங்க. அதுக்கு வந்து உதாரணம்னா ராயபுரம் எம்எல்ஏ இருந்த ஜெயக்குமார் அவரே சொல்லியிருக்காரு, நான் தனியாக நின்று இருந்தாலே ஜெயிச்சிருப்பேன், பாஜக கூட கூட்டணி சேர்ந்ததால் சிறுபான்மை மக்களுடைய செல்வாக்கு எனக்கு ஓட்டு போடல, அவருடைய செல்வாக்கை இழந்துட்டேன், அதால் அதிமுக பாஜக கூட கூட்டணி சேர்றது ப்ளஸ்ஸு கிடையாது, மைனஸு தான். இது வந்து ஏன்னா அதுக்கு நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை, அவங்க அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர், ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் அவரே சொல்லியிருக்காரு, நாங்கள் தனியாக நின்று இருந்தாலே ஜெயிச்சிருப்போம், பாஜக கூட சேர்ந்ததால் அது தமிழ்நாடு பொறுத்தவரையும் அது ஒரு மதவெறி கட்சி. இங்கே வந்து சமூக நீதியை தூக்கி பிடிக்கிற மாநிலம் தமிழ்நாடு. 1000 ஆன்மீக கருத்துக்கள் கடவுள் பக்திலாம் இருந்தால் கூட பாஜகன்றது மதவெறியை தூண்டுற கட்சி. இங்கே வந்து ஒரு இஸ்லாமியரோ கிறிஸ்தவரோ இந்துக்கள் எல்லாமே சகோதரர்களாக சமூக நீதியை முன்னிறுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் வந்து சகோதரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற பூமி. இன்றைக்கி எந்த காலத்துலேயும் பாஜக வந்து தமிழ்நாட்டில் வந்து தலை தூக்க முடியாது. அதால் அதிமுகவுக்கு வந்து அது ப்ளஸ்ஸே கிடையாது, மைனஸ் தான்.
இப்போ இது ஒண்டியாக நின்னாலும் அது தனியாக வந்து அது வேறு வழி. இதுவும் அதுவும் கூட்டு சேர்ந்தா எது எப்படி போகுதுன்னு தெரியும்.
சொல்லு பார்க்கலாம். முன்ன அப்படி தான் முடிஞ்சுது. எல்லாம் ஒன்றா சேர்ந்து இது பண்ணாங்க, கட்சியில் தள்ளி விட்டாங்க. அது போல் இருந்தால் என்ன பண்ண முடியும்?
அதான் ஏற்கனவே முடிவாயிருச்சு. நேராகவே டெல்லியில் பேசிட்டு வந்துட்டாங்க. விஜயும் ஏடிஎம்கே சேர்ந்தால் டஃப்பு கொடுத்துருக்கலாம், ஆனால் கொடுக்க முடியல. இப்போ bjp ஏடிஎம்கேவோட நிறைய போன வருஷம் அவங்க இருந்ததெல்லாம் இப்போ அவங்க லிஸ்ட்டில் அவங்கள்ட்ட இருக்குது. அப்படிக்கும்போது அவங்கள்ட்ட சொல்கிறவங்க கேட்டு ஆகணும், வேறு வழி இல்லை. அதனால் அவங்க அவங்க பேச்சு தான் கேட்டாகணும்.
என்ன சொல்கிறது, அவங்களுடைய தரப்பில் வந்து இதுக்கு முன்னாடி அவங்க அந்த கட்சியில் இல்லை. ஆனால் இப்போ வந்து அவங்க அதில் கூட்டணி வச்சுருக்காங்க. ஏன்னா வந்து அம்மாவை ஒத்துக்க மாட்டாங்க. உண்மையிலே சொல்கிறேன், அம்மா ஒத்துக்க மாட்டாங்க. அது இல்லாத ஒரு இதில் தான் அவங்க சேர்ந்துருக்காங்க. அது கொஞ்சம் இதுதான், கஷ்டம்தான் அவங்களுக்கு வந்து. அது ஈக்குவல் கிடையாது, புரியுதுங்களா? ஏன்னா என்னுடைய ஒப்பீனியன் அதான். ஏன்னா வந்து அம்மா அப்பாவுக்கு அவங்க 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 பக்கம் தான் வரணுமே தவிர வேறு எதுவும் வரக்கூடாது. ஏன்னா அவங்க அதை ஃபாலோ பண்ணலை, நிறையா மிஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது மட்டும் நல்லா தெரியுது. ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த அம்மாவுக்கு இருக்கிற ஒரு ஒப்பீனியன்ஸ் இவங்ககிட்ட கிடையாது. இருந்தாலும் வந்து இவங்க எதுக்கு இந்த மாதிரி அவங்க கொஞ்சம் இது பண்ணுறாங்க. ஆனால் அவங்க அதுக்கு தனியாகவே இருக்கலாம். தனியாக வந்து அவங்களால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணலாம். எனக்கு அதிமுக வந்து முயற்சி பண்ணலாம், அதை மட்டும் நான் கன்ஃபார்மாக சொல்லுவேன். ஏன்னா அவங்க அந்த முயற்சி எடுக்கலை. ஏன்னா பாஜக வந்து அவங்க பெரிய ஆள், அவங்களுக்கு நம்ம கூட்டணி தேவையில்லை. பாஜகவுக்கு நம்ம கூட்டணி தேவை கிடையாது. ஆனால் நமக்கு வந்து நம்ம பலம் தான். ஏன்னா அது வந்து அவங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய கட்சிக்கு வந்து அவங்க வந்து யோசனை பண்ணுறது கொஞ்சம் டவுன். அது மட்டும் கன்ஃபார்ம்.
அடுத்த வருஷம் தேர்தலில் இந்த கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அது முக்கால்வாசி ஜெயிக்கும்னு நம்பிக்கை இல்லை, புரியுதுங்க. அதனால தான். ஏன்னா இவங்க வந்து பாஜக வந்து ரொம்ப அவங்க இந்தி பக்கம் தான். நம்ம குஜராத்தை நல்லா ஜெயிச்சு செஞ்சார். நம்ம தமிழ்நாட்டுக்கு நிவாரண நிதியெலாம் ஒன்றுமே கொடுக்கல அவர். நம்ம மழையில் வந்து ரொம்ப சேதாரம் ஆச்சு. அவர் தமிழ்நாட்டுக்கு என்ன ஹெல்ப் பண்ணியிருந்தால், உதவி பண்ணியிருந்தாருனாக்கா ஏதோ தமிழ் மக்கள் கொஞ்சம் பாஜக கொஞ்சம் ஓட்டு போடுறது சான்ஸ் இருக்குது.
அது சந்தேகம்தாம்மா, சந்தேகம்தான்.
பொதுவான கருத்துனா எங்களுக்கு ரெட்டை இலை தான் முக்கியம்.
கண்டிப்பாக எடப்பாடி தான் வருவார்.
எதனால அந்த ஒரு நம்பிக்கை?
ஏன்னா எடப்பாடி வந்து இப்போ எல்லா மக்களுக்கும் நல்லது செய்யணும்னு ஒரு ஏமி, அதனால் நல்லது செய்வார்.
அது சொல்ல முடியாதும்மா.
கண்டிப்பாக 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 ஜெயிக்கும்.
அதிமுக பாஜகவோட கூட்டணி
அதிமுக அப்படின்னு அது வந்து அவங்க மக்களை எப்படி கவர் பண்ணுறதுன்னு தெரியல. எங்கள் தலைவர் வந்து எல்லா லேடிஸுக்கும் நான் நன்மை செஞ்சுருக்காரு. அதனால் நான் வந்து வருவாங்கோ அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனால் அதிமுக என்னால் சொல்ல முடியல. அதான் எங்கள் தலைவர் கண்டிப்பாக வருவார் 100%. ஆனால் AIADMK பாஜக கூட்டணி வந்து எப்படி வருவாங்கோ அப்படின்னு என்னால் சொல்ல முடியல.
நிச்சயமாக வெற்றி பெறாது. நிச்சயமாக வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பே கிடையாது.
முடியாது. டஃப்பு வேணால் கொடுக்கும்.
போன வாட்டி 70 வாங்கினாங்க. இந்த வாட்டி எப்படியாச்சும் ஒரு 50 வாங்குவாங்க. ஆனால் ஜெயிக்கிறது வாய்ப்பு கிடையாது. ஏன்னா bjp யோட இருந்தால் ஏடிஎம்கே என்ன நடக்கும்னு தெரியும். இப்போ ஏடிஎம்கேவும் விஜய் மித்த சின்ன சின்ன கட்சியெல்லாம் கூட்டிகிட்டு வந்தால் டஃப்பு கொடுக்கும். ஆனால் பிஜேயோட இருக்கிறது இப்போ எதிர்கட்சியாக வேணால் உட்காரலாம், அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குது. ஆனால் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. இது அவங்களுக்கு இப்போ இருக்கிற ஆளுங்கட்சி இது ஸ்டாலினுக்கு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இது போன வாட்டி மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக உட்காரது வாய்ப்பு இருக்குது.
அது வந்து கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னு வச்சிங்களேன், ஏன்னா நம்ம பலத்தை நம்ம விட்டுட்டோம். பலம் விட்டதுக்கப்புறம் நம்ம திரும்பி கைப்பிடி எதையுமே விட்டோம்னா கைப்பிடிக்கிறது கஷ்டம். அது விடாமல் முயற்சியில் பிடிச்சி இருக்கிறது தான் யாருக்கும் பலம். அது வந்து விட்டுட்டாங்க. ஆனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் முயற்சி எடுக்கணும். இருக்குது நிறைய பேர் வந்து சுயநலமாக இருக்காங்க. அதில் வந்து எப்படின்னு சொல்ல முடியாது. சுயநலம் ஜாஸ்தியாகிடுச்சு. இப்போது கட்சிக்காரங்க தான் சுயநலம்னா இப்போ ஜனங்க சுயநலம் ஆகிட்டாங்க. ஜனங்க சுயநலம் ஆகிட்டாங்க. அதனால நம்ம ஏன் அந்த மாதிரி பண்ணணும்? நம்ம மாற்றிக்கலான்ற மாதிரி. ஏம்மா கட்சிக்காரங்களாம் மாற்றும் போது ஏன் பப்ளிக் மாற்றிக்கூடாது? பப்ளிக் மாற்றலாம்ல, அப்புறம் என்ன சொல்லுங்கள்? மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. எல்லாருமே மாறும்போது நம்ம ஏன் மாறக்கூடாது? கட்சிக்காரங்க இப்போ வந்து அதிமுக கூட்டணி வந்து இப்போ பாஜக எனக்கே ஒரு டவுட்டு தான், எதுக்கு இவங்க அதை போய் ஜாயின் பண்ணி அவங்க கோரிக்கை கேட்குது? நமக்கே பலம் இல்லை. ஏன்னா இவங்க அந்த மூச்சு விட்டுட்டாங்க, போட்டி போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதை சொல்லி பிரயோஜனம் கிடையாது. என்ன சொல்கிறது? ஆனால் இங்கே போட்டி போட்டாவே போதும்பா. இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டாவே போதும். இன்னொருத்தருடைய அவசியம் தேவை கிடையாது. நமக்கு வந்து பாஜகவுடைய அவசியம் தேவையில்லை. புரியுதுங்களா? அவங்க தனிப்பட்ட முறையில் வரட்டும். ஏன் அவங்க நம்ம கூட்டணி தேவையில்லையே? ஏன்னா நிறைய பேர் பாஜக வேணான்றாங்க. நம்ம இந்தியாவை பொறுத்தவரை பாஜக தேவையில்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம கூட்டணிக்கு அவசியம் இல்லை. புரியுதுங்களா? அப்போ தேவை கிடையாது. நீ நான் இந்தியா தமிழ்நாடு மக்கள் நம்பிக்கை இருக்கிறியா, அதோட போட்டி போடு, அதை வச்சு நீ ஜெயிக்கிறதுக்கு பாரு. ஆனால் அது ஜெயிக்கும். பாஜக கூட்டணி அவசியம் கிடையாது. அது கண்டிப்பாக ஜெயிக்கும். உங்களால் முயற்சி பண்ணி அவங்களால என்ன முயற்சி பண்ணி போன பேரை எப்படி காப்பாற்றுறது அப்படி தான் முயற்சி எடுக்கணுமே தவிர கூட்டணியில் முயற்சி எடுக்கிறது வேஸ்ட்டு. பாஜக பொறுத்த வரைக்கும், பாஜக என்ன அதிமுகவை பொறுத்த வரைக்கும். புரியுதுங்களா? ஏன்னா இப்போ ஜனங்களும் சுயநலமாயிட்டாங்க. ஏன்னா பார்த்து பார்த்து சரிப்போ யாருக்கும் ஒருத்தருக்கு நமக்கு என்ன லாபம் வரும்? நிறைய பேருக்கு இப்போ நம்ம சொல்ல முடியாது, நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணு. ஏன்னா அவங்கவுங்க யோசனை பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப வருஷம் நம்ம வந்து லாஸ்ட்டில் இருக்கோம். லாஸ்ட்டில் இருக்கும்போது அப்புறம் நம்ம முயற்சி தான் பண்ணுமே தவிர இது பண்ணக்கூடாது. என்ன சொல்கிறது? அப்படிங்கும்போது எதுக்கு நம்ம ஏம்மா எத்தனையோ பேர் எப்படியோ சாப்பிட்றாங்க. இப்போ சாப்பிட்றது தான் யோசனை பண்ணுவாங்களே தவிர 10 ரூபாய் லாபம் வரதும் யாருமே யோசனை பண்ணல. ஏன்னா வந்து எல்லாருமே இல்லாதப்பட்டவங்க தான். ஏதோ லாபம் கிடைக்குன்னு தான் பார்ப்பாங்க. ஆனால் ஒரு பிரிவில் வந்து காசே கொடுக்கலனாலும் போட்டது அதிமுகவுக்கு தான். 10 ரூபாய் செலவு இல்லாமல் போட்டது அதிமுகவுக்கு தான். ஆனால் அதெல்லாம் கூட மறந்துட்டு அவங்க சுயநலமாக அதை கட்சியை பயன்படுத்தும் போது அப்போ நம்ம சுயநலமாக நம்ம இருப்போம். ஏன்னா வந்து மக்கள் மட்டும் ஏமாந்தவங்களா சொல்லுங்கள்? அவங்களும் ஏமாந்தவங்க கிடையாது. ஏன்னா வந்து நீ யோசனை பண்ணலாம், நமக்கு என்ன ஒரு நாளைக்கு போய் கேட்டு வந்துட்டா வந்துடும் ஓட்டு, அப்படி வராது. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுடைய கெப்பாசிட்டி நிரூபித்தா தான் வரும். நிரூபிக்காமல் எதுவுமே வராது. எப்படியோ அவங்க நிரூபிச்சிட்டாங்க, திமுக நிரூபிச்சிட்டாங்க, வந்துச்சு. என்ன சொல்கிறது? ஆனால் அதை எப்படி அவங்க காப்பாற்றிக்கிறாங்களோ அவங்க காப்பாற்றணும். ஆனால் இவங்க எப்படி அதை காப்பாற்ற, இந்த கட்சியை எப்படி AIADMK காப்பாற்ற போட்டு அவங்க கையில் தான் இருக்குது.